ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல 16வது பாடல் பார்க்க போறோம். பொன்னையேர் சடையான் கூற கேட்டலும் பூமி கேள்வன் என்னையே என்னையே இவ்வுலகு இயல் இருந்த வண்ணம் முன்னை ஊழ் வினையினாலோ நடு ஒன்று முடிந்ததுண்டோ அன்னையே அனையாட்கு இவ்வாறு அடுத்தவாறு அருளுக என்றான். இதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்ச பொருள் பார்க்கலாம். பொன்னை ஏர் சடையான், பொன்னை போன்ற ஜடாமுடியுடைய கோசிக முனிவன் கூற கேட்டலும் இவ்வாறு சொல்லியதை கேட்டவுடனே பூமி கேள்வன் பூமி தேவிக்கு நாயகனான ராமன் இவ்வுலகு இயல் வியப்போடு அம்முனிவனை நோக்கி இந்த உலகத்தின் இயல்பு இருந்த வண்ணம் இருந்த விதம் என்னையே என்னையே தன் எத்தன்மையது எத்தன்மையது முடிந்தது முன்னை ஊழ்வினையினாலோ இவ்வாறு நிகழ்ந்தது முற்பிறப்பில் செய்த வினையின் பயனாலோ நடு ஒன்று உண்டோ அல்லது இதற்கு காரணமாக இடையில் நேர்ந்த ஒரு செயல் உண்டோ அன்னையே அணையாட்கு தாய் போன்ற அகலிகைக்கு இவ்வாறு அடுத்தவாறு இப்படி ஏற்பட்ட காரணத்தை அருளுக என்றான். கூறி அருளுக என்று ராமன் வேண்டினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, அகலிகை தாய் போல குற்றமற்றவளாக விளங்குகிறாள். அப்படி இருக்கிறச்சே அவளுடைய இவ்வளவு ஒரு மேன்மையான தன்மை கொண்டவளாக இருக்கக்கூடியவள் கல்லாக மாறும் நிலை ஏற்படுமா? அத்தகைய பரிதாப நிலைக்கு ஏற்படுறதுக்கு இந்த உலக இயல்பு, அப்படிப்பட்ட இந்த உலக இயல்பை என்னன்னு சொல்றது? இவ்வாறு இவள் உருவம் மாறுபட்டதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு ராமன் விஸ்வாமித்திரன் கேட்கிறாரு. அதாவது முற்பிறப்புல அமைந்த ஒரு விதியின் காரணமா, இல்லாட்டி இப்பிறப்பில ஏதேனும் நடுவில் நடந்ததா, இக்காரணத்தை அறியுமாறு நீங்கள் தாங்கள் கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுல ராமனுக்கான அடை எப்படி கொடுக்கிறாரு கம்பர்? பூமி கேள்வன் அப்படின்னு, பூமி தேவிக்கு நாயகனான ராமன் அப்படின்னு. இது நம்ம ஏற்கனவே ரெண்டு பாடல் உதாரணம் பார்த்திருக்கோம். அதாவது கம்பராமாயணத்துல 444வது பாடல், திருமகள் நாயகன் தெய்வ வாழிதான் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல்ல திருமகள் நாயகன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே இது 330வது பாடல்ல குருவின் வாசகம் கொண்டு கொற்றவன் திருவின் கேள்வனை கொணர்மின் அப்படின்னு தசரதன் வந்து ராமனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்ற இடத்துல திருவின் கேள்வன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனை தொடர்ந்து இங்க பூமி கேள்வன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கம்பரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திட்டவட்டமாக இவர் ஒரு அவதாரமாக கடவுளாக கருதுகிறார். அப்படி இருக்கும் பொழுது ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, இப்படி மூன்று தேவி லக்ஷ்மியின் கூறுகள் தானே இவங்க. இந்த இப்படிப்பட்ட ஒரு அடையை கொடுத்து ராமனை அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இங்க பூமி கேள்வன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஒரு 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 ஆச்சரியத்துல இங்க கேட்கிறாரு, என்னையே என்னையே அப்படின்னு. என்ன எத்தன்மை, இந்த உலகத்தின் இயல்பை புரிஞ்சுக்கவே முடியலையே, என்ன இப்படி விசித்திரமா இருக்கே அப்படின்னு இங்க வந்து வியப்பை குறிக்கக்கூடிய அடுக்கு தொடர் தான் இந்த என்னையே என்னையே அப்படிங்கிறது. அதுக்கு அதை பார்க்கணும்னா நம்ம முதல்ல அடுக்கு தொடர்னா என்னன்னு பார்த்துடலாம். நன்னூல் நூற்பா 395வது நூற்பா. அசைநிலை, பொருள்நிலை, இசை நிறைக்கு ஒரு சொல் 2 3 4 எல்லை முறை அடுக்கும் அப்படின்னு. அதாவது ஒரு பொருள் நிலைக்காகவோ அல்லது இசையை நிறைவு செய்வதற்காகவோ அல்லது அசை நிலையாகவோ அடுக்கு தொடர் 2லிருந்து 4 முறை வந்தா அதுதான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல சீக்கிரம் போ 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 அப்படின்னு சொல்றோம், அது வந்து விரைவு பற்றி வருவது. இல்லாட்டி வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறோம். இல்லாட்டி யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா வாங்க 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 அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் வந்து உவகை குறித்து, மகிழ்ச்சி குறித்து வருவது. இப்போ வந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு பாரதியார் பாடலா இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம தமிழ்தாய் வாழ்த்துல வாழ்த்துதுமே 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 அப்படின்னு முடிக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம தேசிய கீதத்துல இருக்கக்கூடிய இது ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே அப்படின்னு முடிகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உவகை பற்றி வரக்கூடிய அடுக்கு தொடர் தான். எதுக்கு இந்த உதாரணம்லாம் சொல்றேன், ஏதோ அடுக்கு தொடருங்கிறது ஏதோ தமிழ் மொழியில மட்டும்தான் இருக்கு, மற்ற மொழியில இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. அதுக்காக. இதை தவிர பாம்பு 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 அப்படின்னு பயத்துல அச்சத்தின் காரணமாக வரக்கூடியது, இல்லாட்டி நம்ம ஒப்பாரி வைக்கும் பொழுது அவலத்தின் காரணமாக ஐயோ ஐயோ ஐயோன்னு நம்ம அழறதா இருக்கட்டும், இதெல்லாமே அடுக்கு தொடரின் உதாரணங்கள் தான். இதை தவிர இசை நிறை அப்படின்னு சொல்லிட்டு இசையை நிறைவு செய்வதற்காக 2 தடவை மட்டும் வரணும்னு இல்லை, 3 4 தடவை கூட வரலாம். இப்ப தொல்காப்பியத்திலேயே அதற்கான உதாரணங்கள்லாம் இருக்கு. நல்குமே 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 நாமகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அது 3 தடவை வர்றது. இல்லாட்டி பாடுகோ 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 அப்படின்னு 4 முறை வருவது. இது எல்லாமே அடுக்கு தொடர் தான். இப்ப நம்ம பேச்சு வழக்குல சொல்றது நிறைய வார்த்தை அந்த மாதிரி சொல்லுவோம். அணு அணுவா ரசிச்சான், இல்லாட்டி எனக்கு அழுகழுகியா வருது, அவன் ஊர் ஊரா சுத்த போயிட்டான், அல்லது கட்டுக்கட்டா பணம் வாங்கினாங்க, கொத்து கொத்தா காய்ச்சது, இந்த மாதிரி சொல்றது எல்லாமே அடுக்கு தொடர் தான். இப்ப நம்ம குழந்தைங்க பாடக்கூடிய பாடல் இருக்குல்ல, விளையாட்டு கொலை கொலையா முந்திரிக்கா அப்படின்னு வர்ற அந்த இடத்துல கொலை கொலையா கொலை கொலையா அப்படின்னு வருது இல்ல, அந்த கொலைங்கிற சொல்ல 2 தடவை வரக்கூடிய அடுக்கு தொடர் தான். எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல சிரிச்சு சிரிச்சு அப்படின்லாம் சொல்றோம்ல. இல்லாட்டி எனக்கு சொல்லி சொல்லி அழுத்து போச்சு அப்படின்னு ஒரு தடவை சொல்றது இல்லை, பல முறை சொல்லி அழுத்துருச்சு அப்படிங்கிறத சொல்லி சொல்லி அப்படின்னு சொல்றோம். பொறுப்புல இருக்கிறவங்க பார்த்து பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்ற பார்த்து பார்த்து ரெண்டு தடவை வருது இல்லை. இது எல்லாமே அடுக்கு தொடர் தான். இது எல்லாமே உவகை காரணமாகவோ விரைவு காரணமாகவோ பொருள் நிறைவு செய்வதற்கு அச்சம் காரணமாகவோ அவலம் காரணமாகவோ இப்படிலாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு சொல்ல வரேன், அந்த விதத்துல இந்த பாட்டுல வந்து எத்தன் என்னையே என்னையே அப்படின்னு அதாவது ரொம்ப ஆச்சரியத்தோட இப்படிலாம் இவ்வளவு தாய் போன்ற ஒரு தன்மை கொண்ட இந்த அகலிகைக்கு இப்படி ஒரு சாபமா, இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட ராமர் விஸ்வாமித்திரர்கிட்ட கேட்கிறாரு. இப்போ நமக்கு எல்லாருக்கும் தோணும், அப்ப ரெண்டு முறை வருதுன்னா அப்ப இரட்டை கிழவிக்கும் அடுக்கு தொடருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு. இப்ப இரட்டை கிழவின்னா நம்ம வந்து விறுவிறுன்னு பண்ணணும், மளமளன்னு காரியத்தை பண்ணு, அங்க ஒரே கலகலப்பா இருந்தது, இது கலகலன்னு பேசிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் சொன்னா அப்ப அதுவும் தானே ரெண்டு தடவை வருது அப்படின்னா இரட்டை கிழவிக்கும் அடுக்கு தொடருக்கும் முக்கியமான சில வேறுபாடுகள் இருக்கு. அதாவது இரட்டை கிழவின்னா ரெண்டு தடவை தான் வரும். அங்க வந்து கலகலகலன்னு இருந்ததுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கலகலன்னு இருந்தது, மளமளன்னு வேலையை செய்ய, மள மள மளன்னு வேலை செய்ய அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. ரெண்டு முறை மட்டுமே தான் வரும். அடுக்கு தொடர் அப்படி இல்லை, ரெண்டு இப்ப நம்ம பார்த்தோம்னா 2 3 4 முறை கூட வரலாம். அது ஒரு வித்தியாசம். இன்னொன்னு முக்கியமான வித்தியாசம், அடுக்கு தொடர்ல இருக்கக்கூடிய சொற்களை தனியா எடுத்தா அதுக்கு பொருள் தரும். இப்ப வந்தே மாத்திரமாக இருக்கட்டும், இல்லாட்டி இப்ப நம்ம பார்த்த எல்லா உதாரணமுமே சிரிச்சு சிரிச்சு வயல் வரைக்கும் சிரிச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, சிரிப்புங்கிற அர்த்தம் இருக்குல்ல. ஆனா அடுக்கு தொடர்ல அப்படி கிடையாது. இப்ப மளமளன்னு, விறுவிறுன்னு, கலகலன்னு, இது கலைன்னா அதுக்கு ஒரு அர்த்தம்லாம் பொருள் கிடையாது. அது அந்த இடத்துல என்ன பொருள்? இப்ப நம்ம உவகை அடுக்கு தொடருக்கு பார்த்தோம்ல, பொருள் நிலையில உவகை, அச்சம், அவலம் இதெல்லாம் வருதுன்னு. ஆனா அப்ப இரட்டை கிழவிக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா அது வந்து வினை சொல்லுக்கு ஒரு அடைமொழியாகத்தான் வரும். அது வந்து குறிப்பு பொருள் தான் தரும். இப்ப கலகலன்னு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல என்ன பொருள் நம்ம சொல்ல வரோம், அந்த இடத்துல என்ன பொருள் கொடுக்குது அப்படின்னா ரொம்ப ஆரவாரமா இருந்தது, ரொம்ப களிப்பா இருந்தது அப்படிங்கிற பொருள் குறிப்புல தான் வருதே ஒழிய கலைங்கிற சொல்லுக்கு ஆரவாரம் அப்படிங்கிற பொருள் இல்லைல்ல. அது ஒரு ரொம்ப முக்கியமான வித்தியாசம். இப்ப நம்ம கம்பராமாயண பாட்டுக்கு வந்துடலாம். இந்த இடத்துல வரக்கூடிய என்னையே என்னையே அப்படின்னு வர்ற அடுக்கு தொடர் வந்து வியப்பை குறிக்கக்கூடிய ஒரு அடுக்கு தொடர் தான். இது வந்து பொருள்நிலை அடுக்கு தொடர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பொன்னையர் சடையான் கூற கேட்டலும் பூமி கேள்வன் என்னையே என்னையே இவ்வுலகு இயல் இருந்த வண்ணம் முன்னை ஊழ் வினையினாலோ நடு ஒன்று முடிந்ததுண்டோ அன்னையே அணையாட்கு இவ்வாறு அடுத்தவாறு அருளுக என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.